பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்ல போனோம்னாக்கா ஆண்டாள் தான். இந்த ஆண்டாள்லேயே சிறப்பு வாய்ந்த ஆண்டாள்னு இருக்குது. பெரும்பாலும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆண்டாள் தெய்வமே இந்த பூர நட்சத்திரத்தை வணங்கக்கூடிய தெய்வமாக இருக்குது. அதில் ரொம்ப சிறப்பாக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னாக்கா ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த ஆண்டாள் கோவில் தான் தமிழகத்தில் இருக்கிறதுலையே மிக சிறப்பு வாய்ந்தது. ஏன் அந்த சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னாக்கா, பழமையான கோயில் அப்படிங்கிறத விட ஆழ்வார்கள் இருக்காங்களே, அதில் பெரியாழ்வார் மற்றும் அந்த ஆண்டாள் அவதரித்த தலமும் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். இந்த 108 திவ்ய தரிசனம் இருக்குல்ல, அந்த 108 திவ்ய தரிசனத்தில் ஒன்றான வைணவ கோயில்லையும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குது. அதனால் சிறப்பு வாய்ந்த ஆலயங்களில் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த அவர்களுடைய நட்சத்திரம் வரும்போது அந்த கோயிலுக்கு போய் ஆண்டாளை தரிசிப்பது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய புண்ணியம்.